வணக்கம் நண்பர்களே, வாழ்க வளமுடன். டாக்டர் பாலகிருஷ்ணன், கோவையிலிருந்து. திருட்டு ஜாதகம் அப்படிங்கிற சப்ஜெக்டை பற்றி இப்போ பார்க்கலாம். சில ஜாதகங்கள் தலைவராக்குது, சில ஜாதகங்கள் படிப்பில், சில ஜாதகங்கள் பணக்காரராக்குது, சில ஜாதகங்கள் மேதையாக்குது, சில ஜாதகங்கள் ஜெயிலுக்கு போக வைக்குது. அந்த அமைப்பு பார்க்கலாம். சிறைவாசம் பெறுகிறவர்கள் பலவிதம். சிலர் நாட்டிற்காக போராடி சிறை செய்வார்கள், சிலர் கொலை, கொள்ளை, மோசடி போன்ற குற்றங்கள் செய்து கூடிய சிறைச்சாலையில் கழிக்க கூடியவர்களை நாம் காண்கின்றோம். ஒரு குற்றமும் செய்யாமல் வீண் பழிக்கு ஆளாகி சிறைச்சாலையிலே வாசம் நல்லவர்களும் இருக்கின்றார்கள். சிறைச்சாலை என்றால் என்ன என்று தெரியாமலேயே தன்னுடைய புனித வாழ்வை நடத்தும் சான்றோர்களை நாம் பார்க்கிறோம். இந்த அமைப்புகள் யாவும் விதியின் பயனேயாகும். ஒருவருடைய ஜாதகத்தில் சிறை செல்லும் அமைப்பை ரெண்டு, ஆறு, எட்டு, பன்னெண்டு ஆகிய வீடுகளின் நிலையையும் கணக்கிட்டு சொல்கிறோம். ரெண்டாம் இடம் என்பது ரெண்டாம் வீடு என்பது குடும்பஸ்தானம். குடும்பத்தை விட்டு பிரிந்து தன்மை வாழ்வு வாழ்வது என்பது நிர்ணயம் செய்யப்படும் போது இரண்டாம் வீட்டின் கிரக அமைப்புகள் கணக்கிட வேண்டும். அதுபோல ஆறு, பன்னெண்டு ஆகிய வீடுகளும் போலீஸ், வழக்கு, தண்டனை போன்ற நிலைகளை எடுத்துக்காட்டும். ஒருவருடைய ஜாதகத்தில் லக்னாதிபதி ரெண்டு, பன்னெண்டு ஆகிய வீடுகளுடன் அதிபர்களுடன் இணைந்து காணப்பட்டால் அவர் சிறை செல்லும் அமைப்பை பெறுகிறார். கெட்ட கிரகங்கள் ரெண்டு, பன்னெண்டு ஆகிய வீடுகளின் வீட்டிலிருப்பது இவர்களின் திசா புத்தி நடைபெறும் காலங்களில் சிறை செல்கின்ற நிலை அமைப்பை பெறுகின்றது. குற்றமே செய்யாமல் இருந்தாலும் கூட விதி இவர் வாழ்வில் குறுக்கிட்டு சிறைக்கு செல்லும் சந்தர்ப்பத்தை ஏற்படுத்தும். ஆயுள் தண்டனை. ஒருவருடைய ஜனன ஜாதகத்தில் லக்னாதிபதி பன்னெண்டில் அமர பன்னிரெண்டாம் வீட்டுக்குரியவர் ஒன்பதில் வீட்டிலிருந்து ஆறு ஒன்பது கூடியவர்கள் உச்சம் பெற்றுள்ள பல ஜாதகர்கள் ஆயுள் முழுவதும் சிறைச்சாலையிலே கழிக்க நேரிடுகிறது. திருட்டு குற்றங்கள், கொலை, கொள்ளை, திருட்டு போன்ற குற்றங்களை செய்துவிட்டு சிறைக்கு செல்லும் கொடியவர்களை நாம் பார்க்கிறோம். ஒரு ஜாதக செவ்வாயும் எட்டாம் அதிபதியும் இணைந்து ரெண்டு, மூணு, எட்டு, பன்னெண்டு ஆகிய வீடுகளில் தொடர்பு கொண்டால் திருட்டு குற்றத்துக்காக சிறை செல்ல நேரிடும். இன்றைய நடைமுறையில் இந்த விதமான அமைப்பு மிகவும் பரவலாகவே காணப்படுகிறது. கொலையாளிகள் செவ்வாயும் சனியும் இணைந்து இரண்டு, பன்னெண்டு ஆகிய வீடுகளில் காணப்பட்டால் கொலை குற்றத்திற்காக சிறை செல்லும் அமைப்பை உண்டாக்குகிறது. இவருடைய வாழ்வு சிறையிலேயே கழிக்கக்கூடிய நிலை ஏற்படும். விபச்சாரம், கற்பழிப்பு குற்றங்கள். செவ்வாய், சனி, சுக்கிரன் மூவரும் இணைந்து ரெண்டு, பன்னெண்டு ஆகிய வீட்டில் காணப்பட்டால் இந்த அமைப்பு உள்ளவர்கள் விபச்சாரம் செய்துவிட்டு போலீஸ் பிடியில் அகப்பட்டுக் கொள்வார்கள். எட்டாம் அதிபதி மிகவும் பலம் பெற்று ஒரு திசையிலேயே நடைபெற்றால் சிறையிலேயே மரணம் அடைய நேரிடும்.
இது எல்லாமே ஒவ்வொன்றாமே வந்து நம்ம ஞாபகம் வச்சுக்க முடியாதுங்க. ஜெயில் தண்டனை பார்த்தீங்க அப்படின்னா வந்து மகாத்மா காந்தி, காமராஜர் இவங்கெல்லாம் வந்து சிறைக்கு போனாங்க. அவங்களுடைய ஜாதக அமைப்பு வேறு. கொலை, கொள்ளை, கற்பழிப்பு இதெல்லாம் பண்ணிட்டு ஜெயிலுக்கு போகிற இது வேறு. அரசியல் தலைவர்கள் பார்த்திங்கன்னா ஏதோ ஒரு காரணத்துக்காக போராட்டம் பண்ணிட்டு ஜெயிலுக்கு போகிற அமைப்பு வேறு. புரட்சி தலைவி அம்மாவுடைய அந்த கைதை கண்டித்து கிருஷ்ணகிரியில் வந்து ஒரு மூணு நாலஞ்சு பேர் இந்த அக்ரிகல்ச்சர் யூனிவர்சிட்டி பஸ்ஸை எரிச்சிட்டு தூக்கு தண்டனை. அது பார்த்தீங்க அப்படின்னா வந்து உண்மையிலேயே வந்து அவங்களுக்கு வந்து மறுபிறவி தான், மறுபிறவி தான். அந்த நாலு குழந்தைங்க பாவம், கிட்டத்தட்ட அது நடந்தது வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறுன்னு நினைக்கிறேன். இருபத்தி எட்டு வருஷம், ரெண்டாயிரத்தி பதினாறு, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. அந்த குழந்தைங்க இருந்தால் இன்றைக்கி நாற்பத்தி ஒம்பது வயசு. கோகிலவாணி இந்த மாதிரி ஐம்பது வயசு. எப்படியோ அவங்க வந்து தப்பிச்சு வந்துட்டாங்க. உண்மையிலேயே அது வந்து மறுபிறவி தான், மறுபிறவி தான். அது சம்மந்தமான பிரச்சனைகளும் இப்போ இல்லை. இந்த மாதிரி இந்த கிரக அமைப்புகள் இருந்தால், அமைதியாக இருந்தால் கூட ஏதோ ஒரு பிரச்சனையை கிளறி விட்டுட்டு பிரச்சனையை பண்ண வச்சு ஒரு ஆக்ரோஷத்தில் போய் பண்ணிட்டு சிக்கலில் மாட்டிக்குவாங்க. யாருமே பெரும்பாலும் ஃபிஃப்டி பர்சன்ட் வந்து தவறு செய்யணுங்கிற நோக்கம், திருடன் போகிறவன் பர்பஸாக போகிறவன் இருக்கிறான். இந்த மாதிரி ஏட்டிக்கு போட்டியாக சிக்கலில் மாட்டிக்கிற ஆட்கள் இருக்காங்க. இந்த மாதிரி கிரக அமைப்புகள் இருக்கிறவங்க கொஞ்சம் ஜாக்கிரதையாக பத்திரமா இருந்தீங்கன்னா லைஃப்பில் வந்து விதியை வந்து மதியால் வெல்லலாம். அது ஒரு பாயிண்ட். அந்த விதியை வெல்வதற்கு மதி வேணும் அப்படிங்கிறாங்க. அந்த மதி அந்த விதியை வெல்வதற்கும் அதுக்கும் ஒரு விதி வேணுங்கிறாங்க. சரிங்களா? மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திக்கிறேன். உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அன்பு நண்பன் டாக்டர் பாலகிருஷ்ணன், கோவையிலிருந்து.